கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு விதிக்கப்பட்ட தடை ஆறாவது நாளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள குடகு பகுதிகளிலும் கேரளா மாநிலத்தில் உள்ள வயநாடு பகுதிகளிலும் கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக கே எஸ் ஆர் அணை மற்றும் கபினி அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. அதனையடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. தமிழக எல்லையின் பிலிகுண்டுலுவில் இன்று காலை வினாடிக்கு சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து மெல்ல அதிகரித்து இன்று மாலை சுமார் முப்பதாயிரம் கன அடியாக உயர்ந்தது. இதனால் ஒகேனக்கல்லில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆண்கள் குளிக்கும் நீர்வீழ்ச்சி, சினி பால்ஸ் உள்ளிட்ட நீர்வீழ்ச்சிகள் முற்றிலும் மூழ்கிய நிலையில் காணப்படுவதால் அந்த இடங்களில் சுற்றுலா பயணிகள் குளிக்க விதிக்கப்பட்ட தடை ஆறாவது நாளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் உள்ளே நுழையாதபடி அங்கு காவல்துறையினர் கயிறு கட்டி தடையை ஏற்படுத்தியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் காவல்துறையினர் ஆகியோர் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து கரையோர பகுதிகளில் உள்ள கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வந்து கர்நாடகாவில் வந்து அதிகமாக மழை பெஞ்சிருக்கனாலும் கபினி நீர் வந்து ஓப்பன் திறந்து விட்டுருக்காங்க. இருபத்தி ஏழாயிரம் கனஅடிக்கு மேலே வந்துட்டு இருக்குதுங்க. இது பாதுகாப்பு நடவடிக்கை வந்து மாவட்ட நிர்வாகத்தின் பேரில் வந்து தீயணைப்புத்துறை, காவல்துறை மற்றும் ஊர்காவல் படை மற்றும் எல்லா நிர்வாகம் சேர்ந்து செயல்பட்டு இருக்கிறோம். அஞ்சாறு நாளாக வந்து குளிக்கிறதுக்கு தடை வச்சிருக்கிறோம். எந்த அசம்பாவிதமும் நடக்காத இருக்கிறதுக்கு ரோந்து பணியில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரோம். நீர்வீழ்ச்சி மற்றும் மற்ற ஆற்று பகுதியில் வந்து குளிக்காத இருக்கிறதுக்கு கயிறு கட்டியிருக்கோம் மற்றும் ரோந்து பணி மூலமாக தடை செய்யப்பட்டிருக்குதுங்க. எல்லாத்தையும் ஆத்தோரம் மற்றும் குடியிருக்கிற பகுதியில் வந்து அப்புறப்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி வெள்ள எச்சரிக்கையை வந்து அனைத்து துறையின் மூலம் தெரிவிக்கப்பட்டது. தண்டனை போட்டோம், நோட்டீஸ் விட்டோம் மற்றும் மைக் மூலியமும் எல்லாருக்கும் நாங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கோங்க.
உள்ள யாரையும் உள்ள தண்ணிக்குள்ள தண்ணி நிறைய வர்றதுனால அவங்க யாரையுமே அலோவ் பண்ணல. ஆனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னாக்கா இவ்வளவு தூரம் வந்து நாங்க தண்ணி பார்த்துக்குள்ள போய் குளிக்க முடியாம போவாத ஒரு இதை தவிர வேற ஒன்றும் எங்களுக்கு இல்லை.